ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த காரியம் நடைபெறாமல் தட்டிக்கொண்டே போவதையும் அதனால் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தடங்கல்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருப்பாய். உன் வாராகித்தாய் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். கவலைப்படாதே, அதற்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் ஏக்கம் இப்போது சந்தோஷமாக மாறப்போகிறது. ஆம் தங்கமே, நீ இதை கேட்டு முடித்த முப்பது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். இந்த ஆடி வெள்ளியில் உன் வாராகித்தாய் சொல்வதை நம்பினால் மட்டும் கேள் தங்கமே. உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது. அதை தெரிவிக்கத்தான் உனக்கு இதை தெரிவிக்கத்தான் ஓடோடி வந்துள்ளேன் என் பிள்ளையிடம் வந்து சொல்வதற்கு. உன்னுடைய பரிபூர்ண பக்தியால் மகிழ்ந்து போனேன், நெகிழ்ந்து போனேன். உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது மகளே. உன்னை தேடி வருகிறது அந்த விருப்பம் உன் வாழ்க்கை தரத்தையே மாற்றப் போகிறது. இந்த வாய்ப்பை மட்டும் நீ நழுவ விட்டுவிடக்கூடாது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது உன்னை தேடி வருவதை பயன்படுத்திக்கோ. அது உன்னை முழுவதுமாக மாற்றிவிடப் போகிறது. இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயே, வேண்டாம். நல்ல நாள் இது, ஆடி வெள்ளி. கவலைப்படக்கூடாது. இந்த தாய் இருக்கும்போது எப்போதும் எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையில் வாழ்ந்துவிட்டால் வாழ்க்கை பிரச்சனையும் இருக்காது, போராட்டமும் இருக்காது. உனக்கானதாக மாறிவிடும். உன் வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாட்களும் எப்போதும் உனக்காகத்தான், உனக்கு மட்டும்தான். அதை நீ சிறப்பாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கடமைதானே. அவற்றை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ரகசியம் உன்னிடம்தான் உள்ளது. அதற்கான திறமையும் உன்னிடம்தான் உள்ளது. நீயோ கடந்து போன விஷயங்களை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறாய். நீயோ முடிந்து போன விஷயங்களை பற்றி கலங்கி கொண்டிருக்கிறாய். எப்போதும் உன் பாரங்களை சுமக்க இந்த வாராகித்தாய் இருக்கும்போது உன் மனதில் பாரம் எதற்கு? இப்போது உனக்கு எதிராக இருப்பவர்கள் உனக்கு பக்கபலமாக வருவார்கள். அவர்கள் வேண்டாம் என்றாலும் பரவாயில்லை, வருவார்கள். நீ அனுமதிப்பதும் அனுமதிப்பு அனுமதிக்காமல் இருப்பதும் உன் விருப்பம். அனுமதித்தாலும் நன்மைதான், அனுமதிக்காவிட்டாலும் அவர்களுக்கு இழப்புதான். பொறுமையோடு காத்துக்கோ. உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிச்சயமாக நிற்பாய்.
விரைவில் உன் பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்வில் மன அமைதியை தருவேன். இது உன் வாராகி தாயின் வெள்ளி விடியலில், அதுவும் ஆடி வெள்ளியில் தரும் சத்திய வாக்கு. கவலைப்படக்கூடாது. உன் அழுகையை நான் அறிந்து கொண்டேன். அதனால் உன் வலிகளையும் நான் அறிந்து கொண்டேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நிம்மதியாக இரு. இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு முடித்த முப்பது நிமிடத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வருகிறதா என்று மட்டும் பார். வந்தவுடன் இந்த தா வாராகி தாயை முழுமையாக நம்புவாய். எனக்காக யாருமே இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சதா சர்வ காலமும் என் வாராகித்தாய் என்னுடன் இருக்கிறாள், எனக்கு என்ன கவலை என்று மட்டும் சொல்லிப்பாரேன். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நான் தான் தங்கமே உனக்கு நிரந்தரம். இதை எப்பவும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ உச்சத்தை அடைவாய். நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். உன்னை தடுக்க ஒரு கைகள் என்ன, இரு கைகள் என்ன, ஆயிரம் கைகள் இருப்பினும் தாங்கி பிடிக்க இந்த வாராகித்தாயின் கைகள் உள்ளது. எழுந்து வா தங்கமே. அருமையான வெள்ளி விடியலில் இப்படி உட்கார்ந்திருக்க கூடாது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராட உனக்கு மன தைரியம் வேண்டும். அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்ப வேண்டும். நான் இருக்கிறேனே, உன் தாய் நான் இருக்கிறேனே, உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது என்று இந்த தாய் எத்தனை முறை சொல்கிறேன். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ வேண்டியது அனைத்தும் நிறைவேற்றி தருவேன். நான் அதை நிறைவேற்றி காண்பிப்பேன். இன்று நல்ல நாள் தங்கமே. முயற்சி திருவினையாக்கும். முயற்சி செய் தங்கமே, விடா முயற்சி செய். திறமை கூட ஒரு நாள் தோல்வியை தழுவும். ஆனால் கடின உழைப்பு ஒருபோதும் தோல்வியை தொடாது. விவேகத்தோடு முயற்சி செய். விடைபெறும் வரை முயற்சி செய். உன் வினை முடியும் வரை முயற்சி செய். வெற்றி காணும் வரை முயற்சி செய். தோல்வியே தோற்றுப்போகும் வரை முயற்சி செய். பிம்பம் போல் உன் கண்முன் உள்ள ஆசை நிறைவேறும் வரை முயற்சி செய். கண்ட கனவெல்லாம் நனவாகும் வரை முயற்சி செய். வித்திட்ட விதையெல்லாம் வேர்விடும் வரை முயற்சி செய். தோல்வி என்னும் மாய வலையில் மூழ்கி விடாமல் முயற்சி செய். கடைசி துளி முயற்சிதானே, சற்று செய்து பார்த்தங்கமே. எத்தனை தடவை சொல்கிறேன், முயற்சி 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 தங்கமே. முயற்சி தான் உனக்கு பயிற்சி.
கடைசி துளி செந்நீர் உள்ள வரை முயற்சி செய். காசா பணமா முயற்சி தானே, சற்று செய்து பார்த்தங்கமே. இந்த வானம் என்ன வானம்? ஒரு சின்னஞ்சிறு அளவுகோல் இந்த பிரபஞ்சமே உன் வசப்பட்டுவிடும். விடாமுயற்சி உன்னுடைய விஸ்வரூப வெற்றி. முயற்சி திருவினையாக்கும். இந்த தாய் சொல்வதை கேட்பாய்தானே? முயற்சியில் எத்தனை முறை ஈடுபட வேண்டும் என்று ஒவ்வொரு எடுத்துக்காட்டாக சொல்லிவிட்டேன் அல்லவா? என் பிள்ளையான நீ கண்டிப்பாக செய்வாய் என்பதால் தான் நான் சொன்னேன். கவலைகளை களையெடுத்து விடு தங்கமே. எல்லோருடைய நிழலும் ஏன் கூட வருகிறது? அதை எப்படியாவது விரட்டி அடிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். என்ன செய்தாலும் உன் நிழலை விரட்ட முடியுமா? விரட்ட முடியவில்லையே. ஏன்னா நிழலை விரட்ட இருட்டுக்குள் போய்விடுவது ஒரு வழியாக உனக்கு தெரிகிறது. ஆனால் உனக்கு இருட்டு என்றால் பயம், வெளிச்சத்திலும் வாழ வேண்டும், ஆனால் நிழலும் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறாய். உண்மைதானே தங்கமே? எது எது எப்படியோ அது அது அப்படியே நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் கூட வந்து கொண்டேதான் இருக்கும். செல்வமே, நீ கையில் இருக்கிற பணத்திற்கு நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருப்பாய், ஆனால் காலம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கும். நீ ஒன்று நினைப்பது நாம் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கும் என்பது உண்மைதான் தங்கமே. செல்வத்தை உன் வியர்வியல் தேடு என்றுதான் சொல்கிறேன். அடுத்தவருடைய கண்ணீரில் தேடக்கூடாது. முயற்சி திருவினையாக்கும். உன் தாய் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையை நீ வாழ்க்கையின் தேவையை குறைத்து கொண்டு வாழ்ந்தால் நீ புத்திசாலி, அதி புத்திசாலி. அதே நேரத்தில் தேவையை பெருக்கிக் கொண்டு அதை சமாளிக்க தெரிந்தால் நீ திறமைசாலி. ஏன்னா இரண்டுமே உன் கையில் உள்ளது. நான் சொல்வதை அனைத்தையும் திரும்ப ஒரு முறை கேட்டுக்கோ. இந்த வாராகித்தாய் சொல்வதை அனைத்தையும் கேட்டுக்கோ. உனக்கு நல்ல வழி பிறக்கும். ஆடி வெள்ளி அருமையான நேல். இன்னும் சற்று நேரத்தில் என் பிள்ளைக்கு செவியில் நல்ல செய்தி கேட்கப் போகிறது. நம்பி எழு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.